வணக்கங்க. ஏக்கரா ரெண்டு கோடி, ரெண்டரை கோடி, மூணு கோடி போற இடத்துல ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க, இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த வாங்குறதுக்கு மூணு முக்கியமான காரணத்தை நான் சொல்ல போறேன். அதை நீங்க இந்த வீடியோல தெளிவா கேட்டுக்குங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியால மார்க்கெட் ரேட்டு ரெண்டரை கோடியிலிருந்து மூணு கோடி வரைக்கும் போகுது. நல்ல பூமி இந்த விலைக்கு கம்மியா இல்லை, சரிங்களா? ரெண்டாவது, இந்த பூமியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெக்கலூர், karumathapatti, karuvalur மூணு மெயின் லொகேஷனுக்கு வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். Karumathapatti யுமே தெக்கலூருமே coimbatore avinashi ரோட்ல இருக்குது. avinashi ரோட்ல இருந்து உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர்ல இந்த இடத்துக்கு வந்துடலாம். உங்களுக்கு avinashi லேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வழிச்சாலையாக டெவலப் ஆயிட்டு இருக்கு. கருவலூர்லேருந்து நாலாவது கிலோமீட்டர்ல இந்த பூமிக்கு நீங்க வந்துடலாம். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம karuvalur பக்கத்துல உப்புளிவளத்துல அந்த வில்லேஜுக்குள்ளதான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட் இருக்குது இந்த பூமி. ஸோ நான் உங்களுக்கு மூணு ரீசனையும் தெளிவாக சொல்லிட்டேன். ஒன்று வந்து லொக்கேஷன், ஒன்று ரெண்டு வந்து ப்ரைஸு, மூணு வந்து ஏன் இந்த பூமி நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி இருபத்தஞ்சு அடி தடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி தார் ரோடு கட் ரோட்ல இருந்து ஒரு ஐநூறு அடியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட்டுக்கு கம்பி வேலி போட்டு வச்சிருக்குது. உள்ள ஏழரை ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்குது. நீங்க இந்த இந்த இடத்த வந்து தோட்டம் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னா சுத்தியும் பாருங்க, உங்களுக்கு ட்ரோன்ல காட்டுற எல்லாம் தோட்டம் பண்ணி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மாட்டு பண்ண வச்சிருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்த நீங்க தோட்டம் பண்றீங்க அப்படின்னா மூணுல ரெண்டு பங்கு உங்களுக்கு தண்ணி ஓட்டிக்கலாம். அதுக்கு சர்வீஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு இந்த இடத்துக்கு. இருபத்தஞ்சு அடி தடம், அழகான தடம் வந்து இந்த பூமிக்கு உள்ள வருது. ஸோ ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில திருப்பூர் மாவட்டத்துக்கு coimbatore மாவட்டத்துக்கு சென்டரா இருக்குது. saravanampatti coimbatore ல இருந்து நீங்க karuvalur ரோடு வழியே இந்த பூமிக்கு வந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான பூமி இந்த விலையில எங்கேயுமே கிடைக்காது. வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, பூமி கூட்டிட்டு போய் நேரடியாக காட்டுறேன். நல்ல semman boomi அருமையா இருக்குது. வாஸ்துக்கு எங்கேயுமே இழுக்கு கிடையாது. பூமியில வந்து நீங்க என்ன வேணா கம்பெனி கட்டலாம், இல்ல ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம், தோட்டம் பண்ணலாம். எல்லா பர்பஸ்க்கும் ஏற்ற மாதிரி இந்த பூமி வந்து ரொம்ப அருமையா சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மெயின் லொகேஷன்ல இந்த மாதிரி விலையில இனி நீங்க பூமி வாங்கவே முடியாது. ஸோ அருமையான விலையில இந்த பூமி வந்திருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, கூட்டிட்டு போய் காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஓனரோடய நேரடியாக உட்காந்து பேசி நம்ம விலையை குறைச்சு வாங்கிக்கலாம். நன்றி.